அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் குரு தோஷம்னா என்ன, குரு தோஷம் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், மேலும் உங்களை சார்ந்தவர்களுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாதிப்புகளில் இருந்து நாம் எப்படி வெளிவருவது, மேலும் இந்த பாதிப்புகளை நாம் எப்படி தற்காத்து கொள்வது அப்படிங்கக்கூடிய பல விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக புரியும். இது வரைக்கும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா சூரிய தோஷம்னா என்ன, சுக்கிர தோஷம்னா என்ன, சந்திர தோஷம்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டே இருந்திருக்கோம். இது வந்து குரு தோஷம், குரு தோஷமும் அதற்கான பரிகாரங்களும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல குரு தோஷம் அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்பு குரு அப்படிங்கிறவர் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டும். குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒட்டுமொத்த தனத்திற்கு காரகர். இந்த குரு பகவான் உங்களுக்கு கெட்டு போயிருந்தார் அல்லது நல்ல நிலையில இல்லை அப்படின்னா உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த பல பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தானே சார் இருக்குது. ஆனால் இதை நான் எப்படி டிஃபைன் பண்ணி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொருளாதாரம் அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி தேவைக்கான பொருளாதாரம் இருப்பது அப்படிங்கிறது சுக்கிரன். ஓகேவா? ஸோ உங்கள்கிட்ட இன்றைக்கி செலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபா தேவைப்படுது சார், என்கிட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறுவா இருக்குது சார், உங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கார். ஓகே, எனக்கு ஒரு ரெண்டாயிரரூவா தேவை சார், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது சார், எனக்கு சுக்கிரன் நல்லா இருக்கார். ஓகே, ஸோ குரு பகவான் அப்படிங்கிறவர் என்ன அப்படின்னா, எனக்கு இன்றைக்கி ஒரு பத்தாயிரரூவா தேவை சார், என்கிட்ட ஒரு லட்ச ரூபா இருக்குது, இதுதான் குரு. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? சுக்கிரனுக்கும் குருக்கும் என்ன வித்தியாசம் புரியுதா? ஸோ ஒட்டுமொத்த தனத்திற்கு காரகன் குரு பகவான். ஸோ உங்களுக்கு குரு நல்ல நிலையில் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்கு உங்களிடம் தேவைக்கு அதிகமான பணம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு குரு நல்லா இருக்காரு அப்படிங்கிறது அர்த்தம். நல்லா பணம் வச்சுருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணக்கார மிடுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய உடல்ல ஒரு வாகு அப்படிங்கிறது இருக்கும், அந்த பணக்காரங்களுக்கான ஒரு தோரணை அப்படிங்கிறது இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா குரு அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு தோற்றம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரியா? ஸோ குரு நல்ல நிலையில் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? ஓகே சார், ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கி வச்சுருக்கிறானுங்க. அவன்கிட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு கடன் இருந்ததுனால அவன்கிட்ட அசட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் கோடிக்கு மேலே இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடன் அப்படிங்கிறதே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒன்றை போட்டு நாளாக எடுக்கக்கூடிய ஒரு டெக்னிக் அப்படிங்கிறது இந்த குருட்ட இருக்கும். ஓகே ஓகே ஸோ குருக்கு சுக்கிரனுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சிருச்சுங்களா? அடுத்து குரு பகவான் அப்படிங்கிறவர் கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள். ஓகேவா? ஸோ கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படிங்கிறதுனால கல்வியில் தடை ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு குரு வீக்காக இருக்கார் அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ அதே மாதிரி படிப்பில் எதுக்குன்னே தெரியாமல் டிஸ்கண்டினியூ ஆகுறது, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு டிஸ்கண்டினியூ ஆவாங்க, ஏதாவது ஒரு காரணத்தினால டிஸ்கண்டினியூ ஆவாங்க. மெயின் எக்ஸாம் இருக்கு இல்லையா, அந்த எக்ஸாமோட அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, எக்ஸாம் எழுத முடியாமல் போகிறது, அல்லது எக்ஸாமுக்கு முன்னாடி எல்லாம் மறந்து போகிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குரு தோஷம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த குரு தோஷம் அப்படிங்கிறது பல விதங்களில் வேலை செய்யும். இந்த குரு தோஷம் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு பாதிக்காமல் தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையுமே பாதிக்கும். இந்த குருக்கு மட்டும் அந்த பவர் இருக்குது. உதாரணத்துக்கு குழந்தை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். குழந்தை இல்லாதவங்க கூட நிம்மதியாக இருப்பாங்க, ஆனால் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க சார் அவங்களுக்கு குழந்தை இல்லையே குழந்தை இல்லையே குழந்தை இல்லையே அப்படின்னு இருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ இதுவும் ஒரு குருவின் காரகத்துவம் தான். குரு யாருக்கெல்லாம் கெட்டு இருக்கோ அவங்களுக்கு குழந்தை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை ஏற்படும், குழந்தை பிறப்புல தாமதம் ஏற்படும், அல்லது இந்த குழந்தை பின்னாளில், அதாவது திருமணத்திற்கு அப்புறம் கடைசி காலகட்டங்களில் உங்களுக்கு வயதான ஒரு எழுபது எண்பது வயசு ஆகுது, அந்த காலகட்டங்களில் உங்களுடைய குழந்தைகள் உங்களை பாதுகாக்கவில்லை என்றாலும் அது குரு தோஷம்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் திட்டமிடும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை செழுமையாக மாறும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி பாக்கியத்திற்கு அதிபதியும் இந்த குரு பகவான் தான். அதாவது லக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ லக்குக்கு அதிபதியும் இந்த குரு பகவான் தான். உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் ஏற்படுது அப்படின்னா அந்த குரு பகவான் தேவை, கட்டாயமாக தேவை. உங்கள் ஜாதகத்தில் குரு நல்ல நிலையில் இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். உதாரணத்திற்கு ஒரு நல்ல நிறுவனத்துக்கு நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கலாமே. ஸோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறீங்க, எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு ஒரு சரியான ஒரு இது கிடைக்கல, இருந்தாலும் உங்களுக்கு வேலை கிடைக்கிது அப்படின்னா இந்த குருவின் பலம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்கள் வா உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன மாதிரியான நிலைகளில் இருந்தால் உங்களுக்கு கெட்டு போயிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களோட ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்திலிருந்து லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பனிரெண்டாவது வீடுகளில் குரு பகவான் இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு குரு தோஷம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடியாக குரு பகவான் என்பவர் மகர ராசியில் இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு குரு தோஷம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. புரியுதுங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு குரு தோஷம் அப்படிங்கிறது உங்கள் ஜாதக அடிப்படையில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்தபடியாக ஒருவரை பார்த்த உடனே இவருக்கு குரு தோஷம் இருக்குது இல்லை அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னா, குரு தோஷம் இருக்கிறவங்க எளிமையாக எல்லார்ட்டையும் ஏமாந்து போவாங்க. ஃபஸ்ட்டு குரு தோஷம் இருக்கிறவங்க, ஓகேவா? ஸோ குழந்தை இல்லாதவங்கள நீங்கள் எடுத்து பாருங்கள், அவங்களெல்லாம் நீங்கள் ஈஸியாக ஏமாற்றிடலாம். ஓகே, ஸோ நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க நம்பக்கூடிய ஒரு சூழலில் தான் இருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ குரு தோஷம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு குழந்தைத்தனத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடியாக குரு தோஷம் இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு பொருளாதாரத்தின் மீது பெரிய அளவு பற்று அப்படிங்கிறது இருக்காது. ஓகேவா? ஸோ சந்தோஷமாக இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம், பெரிய அளவுக்கு நமக்கு பொருளாதாரம் தேவையில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு குரு தோஷம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. படிப்பு அப்படிங்கிறது ஒரு டிஸ்கண்டினியூவாக இருக்கும், அவங்களுக்கும் குரு தோஷம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்தந்த கேட்டகரிலாம் இருக்குது இல்லையா, ஸோ இவங்களுக்கெல்லாம் குரு தோஷம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த குரு தோஷம் எப்படி நாம் நிவர்த்தி செய்வது அப்படிங்கிறதுக்குள்ள போகலாம். குருதோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பௌர்ணமி தினத்தன்று, ஓகே, ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பௌர்ணமி தினத்தன்று ஒரு வாழை இலையில் பழம், வெற்றிலை பாக்கு, பிரசாதமாக வெண்பொங்கல் அல்லது சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல் வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஸோ சர்க்கரை பொங்கல், ஓகேவா? ஸோ இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மாடுக்கு, ஓகேவா, ஸோ தாய் சேயாக இருக்கக்கூடிய மாட்டிற்கு நீங்கள் இந்த உணவை ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் நீங்கள் கொடுத்து வர கொடுத்து வர உங்களுக்கு குருதோஷமானது நிவர்த்தியாகும். அடுத்தபடியாக அரச மரத்தின் அடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடுவதும் உங்களுக்கு இந்த குருதோஷத்தில் இருந்து நிவர்த்தி பெறும். நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், குழந்தை இல்லாதவங்களை எல்லாத்தையும் அரச மரத்தை சுற்றி வர சொல்லுவாங்க. ஓகேவா? இதுவும் இந்த கான்செப்ட் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, உங்களுக்கு குரு தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் போடுங்க. உங்களுடைய குரு தோஷம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புகிற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த குரு தோஷத்துலேருந்து வெளியே வரலாம். உங்களுடைய ஜாதக அடிப்படையில் குரு தோஷம் இருக்குது அப்படிங்கிறத நீ பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். இந்த எளிய பரிகாரத்தை மேற்கொண்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் குரு தோஷத்திலிருந்து நிவர்த்தி அடைந்து வாழ்க்கையில் பொருளாதார மேம்பாடு அடைய இந்த பிரபஞ்சத்தை நான் வேண்டிக் கொள்கிறேன். மேலும் இன்றைய வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்களுடைய கேள்விகள் ஏதேனும் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நன்றி, நல்வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம்.